எப்படிப்பட்ட போராட்டமா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி உனக்கு யுத்தம் பண்ணுவார். நீங்க ஜெபிக்கும் போது அங்க விடுதலை உண்டாகும். என்னை அபிஷேகம் பண்ணுங்க ஆண்டவரே, நானும் உங்களை நிரூபிக்கணப்பா, அற்புத அடையாளங்களை செய்யணும் ஆண்டவரே, என்னையும் பயன்படுத்துங்க ஆண்டவரே. இன்றைக்கு செய்த அதே அற்புதங்களை இன்றைக்கும் இயேசு செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இன்றைக்கும் ஞானஸ்தானத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இரண்டு வகையான ஞானஸ்தானத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, வேதத்தை தியானிக்க கிருபை பாராட்டுவீராக. பரிசுத்த ஆவியானவர் நீர் பேசும் ஆண்டவரே, நாங்கள் கேட்கிறோம் தகப்பனே. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னீங்க தகப்பனே. சத்தியத்தை அறிந்து கொள்ள ஆண்டவரே, நாங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள அநேக காரியத்தை வேதத்திலிருந்து கேட்க எங்களுக்கு கிருபை பாராட்டு. நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் கூட அப்போஸ்தலரின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்திலே நாம் முதல் வசனத்திலிருந்து நம்ம வாசித்து பார்க்கும்போது அங்கே பவுல் சொல்லுகிறார், கொரிந்து பட்டணத்திலே சீசர்களை பார்த்து, நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது பரிசுத்தாவியை பெற்றீர்களா என்று கேட்கிறார். அப்போ அங்கே இருக்கிற சீசர்கள் சொல்றாங்க, பரிசுத்தாவி உண்டு என்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை. பரிசுத்தாவினா என்ன அப்படின்னா யாரு எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்றைக்கும் கூட அப்படித்தான் இன்னைக்கு தேவ பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தாவி குறித்து அறியாமல் இருக்கிறார்கள். ஆனால் நாம் பரிசுத்தாவியை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் அதைத்தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ரெண்டு வகையான ஞானஸ்தானத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அப்போஸ்தலர் புஸ்தகம் 19வது அதிகாரம் 2வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது பரிசுத்தாவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்தாவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். அப்பொழுது அவன், அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்தானம் பெற்றீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் பெற்றோம் என்றார்கள். பாருங்க, இன்றைக்கும் கூட நம்மளுக்கு பரிசுத்தாவினால் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். பவுல் சொல்லுகிறார். அப்போ அங்க இருக்கிற சீசர்களை பார்த்து கேட்கும்போது சீசர்கள், நாங்கள் யோவான் கொடுத்த ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டோம். இப்போ யோவான் பாவ மன்னிப்புக்கென்று ஜலத்தினால் ஞானஸ்தானத்தை அவன் கொடுக்கிறான். ஆனால் பரிசுத்தாவின் ஞானஸ்தானம் ஒன்று இருக்கிறதை இன்றைக்கு அநேகர் அறியாமல் இருக்கிறாங்க. அந்த ஞானஸ்தானத்தை குறித்து நாம் இன்றைக்கு பார்த்து அந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கடைசி நாட்களிலே ஆவியானவர் எல்லோருக்கும் மேலாக இறங்கி வர அவர் விரும்புகிறார். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது. யோவேல் 2:28 மாமிசமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், குமாரர்கள் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அநேக காரியத்தை அந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்போ யோவான் என்ன சொல்லுகிறார்?
லூக்கா எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல நம்ம வாசித்து பார்க்கும்போது, நான் ஜலத்தினால் உங்களுக்கு பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், எனக்கு பின்னாடி ஒருவர் வருகிறார், அவர் பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவினாலும் அக்கினினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார் என்று நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் தண்ணீரை மூழ்கி நாம் ஞானஸ்தானம் எடுத்துட்டோம் பாவ மன்னிப்புக்கென்று. ஆனால் பரிசுத்தாவின் ஞானஸ்தானத்தை பெறாமல் இருக்கிறோம். ஏன் இந்த பரிசுத்தாவின் ஞானஸ்தானம் நம்ம பெற வேண்டும்? இந்த பரிசுத்தாவின் ஞானஸ்தானம் யாருக்கெல்லாம் அப்படின்னா, இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும் பரிசுத்தாவின் ஞானஸ்தானம் பெற வேண்டும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. எப்படி பெற்றுக்கொள்ளலாம் பரிசுத்தாவின் ஞானஸ்தானத்தை? முதலாவது நாம் தண்ணீரில் மூழ்கி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். அதற்கு பிறகு பரிசுத்தாவினாலும் அக்கினினாலும் நாம் ஞானஸ்தானம் பெற வேண்டும். தண்ணீரில் மூழ்கி எடுக்கிற ஞானஸ்தானம் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், தேவதாசர்கள் தண்ணியில மூழ்கி பாவ மன்னிப்புக்கு நம்மளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவினாலும் அக்கினியாலும் ஞானஸ்தானம் கொடுக்கிறவர் இயேசு ஒருவரே. அதனால நாம் அந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும் அக்கினினாலும் என்னை அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் போது அது நம்ம மேல் இறங்கி வரும். அப்ப இந்த பரிசுத்தாவின் ஞானஸ்தானம், பரிசுத்தாவின் அபிஷேகம் எதற்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு என்ன நடக்கும் அப்படிங்கும்போது பாருங்க, அப்போஸ்தலர் 19 அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தது, அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். இந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட தேவ மனிதர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற தேவ பிள்ளைகளுக்கு மேல் கைகளை வைக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கி வருகிறார். நாம் அப்படியே இந்த வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ நம்ம பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அநேகருக்காக நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை பரிசுத்த ஆவினாலும் அக்கினினாலும் ஞானஸ்தானம் பண்ணுவார். அப்ப இந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் நம்மளுக்குள்ள இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே அப்போஸ்தலர் 19:12 பவுலை கொண்டு கர்த்தர் செய்கிற காரியங்கள். அப்போஸ்தலர் 19:11 சொல்லுகிறது, பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷ அற்புதங்களை செய்தார். அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளை கொண்டு வந்து வியாதி மேல் போடுறாங்க, வியாதி சுகமடையுது. இன்னைக்கு நாம கர்த்தருக்காக ஊழியம் செய்ய வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம், நாம போய் சொல்லுகிறோம். ஆனால் அங்க ஒரு காரியம் நடக்கிறது இல்லை. அதனால ஜனங்க கர்த்தரை விசுவாசிக்கிறது இல்லை. இயேசு கிறிஸ்து பாருங்க, அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தன்னை வெளிப்படுத்தினார்.
அதனாலதான் மார்க் 16ஆம் அதிகாரம் 17 வாசித்து பார்க்கும்போது, விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் யாவன? என் நாமத்தினால பிசாசுகளை துரத்துவார்கள், வியாதிஸ்தர்கள் கைகளை வைக்கும் போது வியாதி சுகமடையும். இன்னைக்கு ஜனங்களுக்கு என்ன தேவை? அவருடைய பிரச்சனை மாறணும், அவருடைய கண்ணீர் மாறணும். அப்படி மாறும்போது இயேசுவை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறாங்க, இயேசுவை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, நம்ம வீட்டில் கூட பாருங்க, நம்ம ஜெபிக்கிறோம், சில காரியத்துல சில காரியம் நடக்காத போது சோர்வு, பலவீனங்கள். காரணம் என்ன? நம்ம செபித்து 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 இந்த அற்புத அடையாளங்களை பார்க்க முடியல. கர்த்தருடைய பிள்ளைகளை, பரிசுத்த ஆவியில நிரம்பி நீங்க செபிக்கும் போது அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாம் பார்க்க முடியும். அதனாலதான் இன்னைக்கு பரிசுத்த ஆவியில் நிரப்பப்பட்ட தேவ மனிதர்களை தேடி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அநேக தேவ பிள்ளைகள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்க பரிசுத்த ஆவியில் நிரம்பி உங்க வீட்டுல அடையாளங்களை அற்புதங்களை கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய விரும்புகிறார். நீங்க பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். எல்லா ஜனங்களும் பரிசுத்தாவி நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அப்படி நிரப்பப்படும் போது சீக்கிரமா எழுப்புதல் வரும், சீக்கிரமா ரிவைவல் வரும். உங்க பக்கத்துல இருக்கிற ஜனங்க, நீங்க பார்க்கிற ஜனங்க, அந்த ஜனங்களெல்லாம் கர்த்தர் பக்கமா திருப்ப முடியும், இயேசு பக்கமா திருப்ப முடியும், தைரியமா போய் சுவிசேஷம் அறிவிக்க முடியும். அதனால அப்போஸ்தலர் புஸ்தகம் 1:8 சொல்லுகிறது, பரிசுத்தாவியின் மேல் வரும்போது பலனடைவீர்கள். சமாரியா, யூதேயா பட்டணம் முழுவதும் போய் என்ன செய்ய முடியும்? நம்ம சுவிசேஷம் பேச முடியும். இயேசு குறித்து தைரியமா பிரசங்கிக்க முடியும். ஏன் இன்னைக்கு இயேசு குறித்து தைரியமா பேச முடியல? ஏன் சில ஜனங்களுக்கு டவுட்டு, நம்ம போய் சொல்லி இவருக்கு இந்த பிரச்சனை மாறிடுமா, இந்த கண்ணீர் மாறிடுமா? ஏன்? நீங்க பரிசுத்தாவி நிரம்பி இருக்கும் போதுதான் அந்த தைரியம் உங்களுக்கு வரும். தைரியமா நீங்க பேச முடியும். இந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் ரொம்ப நம்மளுக்கு முக்கியம். வேதத்துல தாவீது என்கிற ஒரு மனிதனை பார்க்கிறோம். அவன் சாதாரண ஆடுகள் தான் மேய்த்து கொண்டிருந்தான். என்றைக்கு அவனை கர்த்தர் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணினாரோ அன்றைக்கே தேவ ஆவியானவர் மேல இறங்கி வந்துட்டார். என்ன நடக்குது அதுக்கப்புறம்? அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது வந்து அந்த ஆடுகளை பிடிக்கிறதுக்கு சிங்கமும் கரடி வருது, அதை அடிக்கிறான். அதுக்கப்புறம் கோலியாத் என்கிற அவ்வளவு பெரிய மனிதனுக்கு முன்பாக, அந்த பிசாசுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தும் போது எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. ஆனா தாவீது பயப்படவே இல்லை. தாவீது பயப்படவே இல்லை. அவன் தைரியமா சொல்றான், நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் இடத்துல வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்தினால வருகிற. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ பரிசுத்தாவில் நிரப்பப்படும் போது எதை குறிச்சும் பயப்பட மாட்டீங்க. தைரியமா பேஸ் பண்ணுவீங்க எல்லா பிரச்சனையும். கஷ்டம், நஷ்டம், கடன் பிரச்சனை, போராட்டம், கண்ணீர், என்ன வந்தாலும் சரி, என்னோடு கர்த்தர் இருக்கிறார், நான் இதை மேற்கொள்ளுவேன். வேதம் சொல்லுகிறது, உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இந்த விசுவாசம் உங்களுக்குள்ளாக உண்டாகும். அந்த தாவீதுக்குள்ள அப்படித்தான் ஒரு பெரிய விசுவாசம், வா என்று சொல்லி அவனை வீழ்த்தி போட்டான். அதே போலதான் இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் நீ ஆவியில் நிரம்பி ஜெபிக்கும் போது எப்படிப்பட்ட போராட்டமா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி உனக்கு யுத்தம் பண்ணுவார். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே அங்க விடுதலை உண்டு. நீ ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கும் போது, நீங்க ஜெபிக்கும் போது அங்க விடுதலை உண்டாகும், விடுதலை உண்டாகும். யாருக்கோ அல்ல, பரிசுத்த ஆவியானவர். இயேசுவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருக்கும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வர அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அதனாலதான் இங்க பவுல் சொல்லுகிறார், நீங்கள் விசுவாசிகள் ஆன போதே, யார் ஒருவர் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இயேசு விசுவாசிக்கிறீங்களோ அப்பவே பரிசுத்த ஆவியின் வல்லமை உங்க மேல இறங்கும். நீங்க அதுக்காக தாகமா கர்த்தர்கிட்ட கேட்கணும், என்னை நிரப்பும் ஆண்டவரே, நான் உங்களை நிரூபிக்கிறேன் ஏசப்பா. எலியா நிரூபித்து காட்டுறான் பாகாலுக்கு முன்பாக, உங்க சொந்த குடும்பங்களுக்கு முன்பாக நீங்க ஆராதிக்கிற தேவனே தேவன். சாத்ராக், மேசாக், ஆபேத் நேக்கா அப்படித்தான் சொன்னார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். தேவ பிள்ளைகளை, எனக்கு அநேக நேரத்துல நான் செபிக்கிறேன், கர்த்தர் எனக்காக செய்வார் செய்வார் என்று சொல்லிவிட்டு நம்ம அந்த காரியம் நடக்கவில்லைன்னா சோர்ந்து போயிடுறோம். நீங்க ஆவியானவருக்கு இடம் கொடுத்து பாருங்க. ஆவியானவரை நிரப்புங்கப்பா, பரிசுத்த ஆவியான நிரப்புங்கப்பா, அடையாளங்களும் அற்புதம் நடக்கணும் ஆண்டவரே சொல்லி செபித்து பாருங்க. ஆவியானவர் உங்க மேல இறங்கி வருவார். அப்படி இறங்கி வரும்போது என்ன நடக்கும்? உங்க பாஷைகள் மாற ஆரம்பிக்கும். அதுதான் நீங்க அப்போஸ்தலர் 19:6 சொல்லுகிறது, அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். ஆவியானவர் உங்க மேல வரும்போது ஒரு அடையாளம் என்ன? உங்க பாஷைகள் மாறும், அந்நிய பாஷை வரும். நீங்க பேசிட்டு இருக்கிற பாஷையை விட நார்மலான பாஷை பேசிட்டு இருக்கிறீங்க, உங்க பாஷைகள் மாறும். நீங்க விட்டு கொடுத்துடணும். ஆவியானவர் ஆளுகை செய்வார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை நீங்க கர்த்தர்கிட்ட கேட்கணும், ஏசப்பாட்ட கேட்கணும். ஏசப்பா, என்னை பரிசுத்த ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்தானம் கொடுங்க ஆண்டவரே, என்னை அபிஷேகம் பண்ணுங்க ஆண்டவரே, நானும் உங்களை நிரூபிக்கணப்பா, அற்புத அடையாளங்களை செய்யணும் ஆண்டவரே, என்னையும் பயன்படுத்துங்க ஆண்டவரே. செபித்து பாருங்க. கர்த்தர் உங்களை ஒரு எலியாவா ஒரு எஸ்தராய் எடுத்து பயன்படுத்த அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அன்றைக்கு செய்த அதே அற்புதங்களை இன்றைக்கும் இயேசு செய்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு வெளிப்பட்ட வல்லமை இன்றைக்கு வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கை குறுகி போகல. நம்ம கர்த்தரிடத்துல செபித்து அதை பெற்றுக்கொண்டு உலகத்துல போய் பிரகாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
நம்ம பிரகாசிக்கணும். அதுதான் இயேசுவுடைய விருப்பம். அதனாலதான் சீசர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் உனக்கு தருகிறேன், பெற்றுக்கொண்டு போ. எல்லாத்துக்கும் மேலே தேவன் அதிகாரத்தை கொடுக்கிறார். அதனாலதாங்க நம்ம அதிகாரத்தை செலுத்தணும். நம்ம ஜெபிக்கும் போது டவுட்டா ஜெபிக்கிறாங்க சில பேர், இது மாறுமா, இது நடக்குமா? இல்ல, கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார். அதனால அப்போஸ்தலர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அந்த பிறவியில சப்பானியா இருக்கிற அந்த மனிதனை பார்த்து பேதுரு யோவான் போறாங்க, தைரியமா சொல்றாங்க, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல எழுந்து நட. அதிகாரம் அது இயேசு கொடுக்கிறார். அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளணும், அந்த அதிகாரத்தை பயன்படுத்தணும். இன்னைக்கு பயன்படுத்தாம இருக்கிறீங்க. இயேசு என்கிற நாமத்தை பயன்படுத்தி நீங்க சொல்லி பாருங்க, அற்புதங்கள் நடக்கும், விடுதலை உண்டாகும், சுகம் உண்டாகும். சில நேரத்தில் உங்களுக்கு கேள்வி எழுப்பலாம், அது எப்படிங்க, இது சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, டாக்டர்னால முடியான்ட்டாங்களே. மனிதனால் கூடாத காரியம் தேவனால் கூடும். அந்த வசனத்தை நீங்க விசுவாசிக்கும் போது அந்த அதிகாரத்தை செலுத்த முடியும். மனுஷனால செய்ய முடியாததை கர்த்தர் செய்வார். அதனாலதான் பிறவியிலிருந்து சப்பானியா இருக்கிறவனை அவர் சுகமாக்கி கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்து காட்டினார். நம்முடைய தேவனே தேவன். அவர் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்த விரும்புகிறார். யாரை கொண்டு? உங்களை கொண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை கொண்டு. நீங்க அமைதியா இருக்கிற காலம் அல்ல இது, கடைசி நாட்கள். நம்முடைய தெய்வத்தை நாம் நிரூபித்து காட்ட போகிறோம். உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார். அவருடைய கை இன்றைக்கும் குறுகி போகவில்லை. மோசே நான் போகல போகலன்னு சொல்லி அழைப்பை தள்ளிட்டே இருந்தான். கர்த்தர் சொன்னார், நீ தான் போகணும்னு சொல்லி. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ தான் போக வேண்டும். உன் குடும்பத்துக்கு நீ தான் ஊழியக்காரன் ஊழியக்காரி, உன் தெருவுக்கு நீ தான் ஊழியக்காரன் ஊழியக்காரி, உன் தேசத்துக்காக நீ ஜெபிக்க வேண்டும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு நீங்கள் ஜெபிக்கும் போது அசைவு உண்டாகும். பவுலும் சீலாவையும் கொண்டு கட்டி சிறைச்சாலையை போட்டு விட்டார்கள். அவர்கள் சோர்ந்து போகல, அவர் சந்தோஷமாய் பாடினார்கள், ஆவியில நிரம்பி பாடினார்கள். என்ன நடந்தது? சிறைச்சாலை அசைக்கப்பட்டது. அந்த இடத்துல ஒரு எழுப்புதல் உண்டாயிட்டு. கர்த்தர் உங்களை கொண்டு அசைவை உண்டு பண்ண விரும்புகிறார். கர்த்தருடைய பிள்ளையே, உன்னை கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். நீ முடங்கி உட்கார்ந்திருக்க கூடாது. எலியாவை பார்த்து கர்த்தர் சொன்னார், இந்த இடத்துல உனக்கு என்ன வேலை சூறை செடியில வா எழும்பி. கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து அப்படித்தான் சொல்லுகிறார், உன்னை நான் பரிசுத்த ஆவியில நிரப்பி நான் எடுத்து உனக்கு உலகத்துக்கு உன்னை பிரகாசமாய் பயன்படுத்த போகிறேன். ஷக்கா மரா ஷியாந்தலாதியாத்தோடு ஆவியானவர் செய்வார். ஆவியின் வல்லமை உங்க மேல இறங்கும். கர்த்தருடைய அக்கினி உங்க மேல இறங்கும். பரிசுத்த ஆவியான யாருக்கும் அல்லங்க, உங்களுக்கு தான். உங்களுக்கு தான் அவர் கொடுக்க விரும்புகிறார். கர்த்தரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளுக்கும் பரிசுத்தாவின் அபிஷேகம் இறங்கி வரும்.
தேவ பிள்ளைகளே, நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. ஏசப்பாவை நோக்கி செபிங்க. இயேசுவே நிரப்புங்கப்பா, என் வீட்டுக்குள்ள இறங்கி வாங்கப்பா, அடையாளங்கள் தோன்றணும், அற்புதங்கள் தோன்றணும். இயேசுவே சொல்லியிருக்கிறார், இந்த ஜனங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களை காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டாங்கன்னு சொல்லி. கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது நீ ஜெபிக்கும் போது உன் வீட்டில் அற்புதம் நடக்க ஆரம்பிக்கும். உன் வீட்டில் இருக்கிற ஜனங்க கர்த்தரை விசுவாசிக்க ஆரம்பிப்பாங்க. நீயே விசுவாசிக்க ஆரம்பிப்ப. கர்த்தர் உன்னை கொண்டு அற்புதங்களை செய்வார். இயேசுவே இரட்சகர் என்று இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவே தெய்வம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். நான் கர்த்தரிடத்துல வேதத்தை வாசித்து விட்டு அப்படித்தான் நான் ஜெபித்தேன். ஆண்டவரே, எங்க ஜனங்களிடத்துல போய் சொல்லும் போது சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா, நம்பிக்கை அற்று போயிருக்கிறாங்கப்பா. ஆண்டவர், அடையாளங்களை அற்புதம் நடக்காவிட்டால் தகப்பனே அவர்கள் விசுவாசிக்க மாட்டாங்களே ஆண்டவரே. அப்பா, அற்புத அடையாளங்களை செய்யுங்க தகப்பனே. நீர் ஒருவரே தெய்வம் என்று அவர்கள் அறிந்து கொள்ளணும். நீர் இரட்சகர், நீர் மீட்பர், ஜனங்களை மீட்க வந்த தெய்வம் என்று அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு மோசே அப்படிதான் ஆண்டவரே சொன்னான். நான் எகிப்தில் போய் சொன்னா ஜனங்க நம்ப மாட்டாங்க. ஆண்டவரே, அவர் கோலை கொடுத்தீரப்பா, அவனுக்கு கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்தார். அவன் கையை உரையிலே போட்டு எடுத்தான், வெண்குஷ்டமாய் மாறிது. அவன் கோல் சர்ப்பமாய் மாறினது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார். நீ அதிகாரம் உள்ளவளாய் கர்த்தருடைய மாற்ற விரும்புகிறார். நீ செபிக்க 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 அந்த காரியத்தை கர்த்தர் உங்க கண்ணே பார்க்கும். அந்நிய கண்கள் அல்ல, முதல்ல உன் கண்கள் பார்க்கும். உன் ஜெபத்தில் அற்புதம் நடக்கிறத நீங்க பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் மற்ற ஜனங்கள் விசுவாசத்துக்குள்ள வருவாங்க. மற்றவங்களுக்காக நீங்க ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும். ஆண்டோடைய சுவிசேஷம் பரவ ஆரம்பிக்கும். இயேசு கிறிஸ்து அப்படித்தாங்க செய்தார். அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் பிதாவை மகிமைப்படுத்தினார், தன்னை வெளிப்படுத்தினார். இயேசு சொல்லுகிறார், என்னை நான் பிதாவிடத்துல வந்திருக்கிறேன், என்னை பார்த்து நம்பினாலும் பரவாயில்ல, என் கிரியைகளை பார்த்து நம்புங்க என்று சொன்னார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பிதாவானவர் இயேசுவுக்கு வல்லமையை தந்து புறப்பட்டு அனுப்பி அவர் அடையாளங்கள், அற்புதங்கள், வியாதிகளை சுகமாக்கி, பிசாசுகளை துரத்தி, முடவர்களை நடக்க வைத்து, பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வை தந்து தேவனுடைய குமார் என்று தன்னை வெளிப்படுத்தினார். இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ இயேசுவை ஆராதிக்கிறாய், இயேசுவை ஏற்றுக்கொண்டாய், நீ இயேசுடைய பிள்ளை என்று ஜனங்கள் பார்ப்பார். பாகாலுக்கும் தேவனுக்கு வித்தியாசத்தை உண்டு பண்ணினார். நீ ஆராதிக்கிற தேவனுடைய வல்லமையை ஜனங்க பார்ப்பாங்க. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை கொண்டுதான் செய்ய விரும்புகிறார். ஏசப்பாட்ட செபிக்க ஆரம்பிங்க, சோர்ந்து போகாதீங்க. அபிஷேக கூட்டத்துல கலந்துக்குங்க, வல்லமை கூட்டத்துல கலந்துக்குங்க, அதுக்காக ஏங்குங்க. அப்பொழுதுதான் கர்த்தர் உங்களை கொண்டு சரித்திரத்தை உண்டு பண்ணுவார். தேவனாகிய கர்த்தர் செய்ய அவர் வல்லமுள்ளவராயிருக்கிறார். அநேக காரியத்தை நம்ம வேதத்துல வாசிக்கலாம். பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டு உலகத்தை கலக்கின ஜனங்கள் அநேகர். இன்றைக்கும் இந்த தேசத்தில் அப்படிப்பட்ட ஜனங்கள் எழுப்பி பிரகாசித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இருக்கிற இடத்திலேயே கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார், பயன்படுத்துவார்.
ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் பாவ மன்னிப்புக்கென்று தண்ணியில மட்டும் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிற ஏசப்பா, எனக்கு பரிசுத்தாவின் ஞானஸ்தானம் வேணாண்டவரே. நீங்க சொல்லியிருக்கிறீங்களே, பரிசுத்த ஆவினாலும் அக்கினினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பார் என்று யோவான் சொன்னானே அப்பா, அந்த அக்கினி ஞானஸ்தானம் எனக்கு வேணாண்டவரே, அந்த பரிசுத்தாவின் ஞானஸ்தானம் எனக்கு வேணாண்டவரே, இப்போ எனக்கு அந்த ஞானஸ்தானத்தை கொடுங்க. நீங்க இருக்கிற இடத்துல முழங்கால் படியிடும் போது கர்த்தர் உன்னை நிரப்ப வல்லமையுள்ளவராயிருக்கிறார். உன்னை நிரப்பி எடுத்து பயன்படுத்துவார். அதுதாங்க இயேசுவுக்கு சந்தோஷம். ஏதோ ஒரு ஊழியக்கார ஊழியம் செய்யறதல்ல, கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய விரும்புகிறார். இருக்கிற இடத்துலயே வேலை செய்யறீங்களா, படிக்கிறீங்களா, வீட்டில் இருக்கிறீங்களா, உங்களை கொண்டு கர்த்தர் செய்வார். கர்த்தர் மகிமைப்படுவார். உங்க மூலியமா அவர் மகிமைப்படுவார். தேவ பிள்ளைகளே, நீங்க இதை அறிந்து கொள்ள வேண்டும். இதை அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு இதுக்காக நீங்க ஏங்க வேண்டும். யாருக்கோ அல்ல, வேலை செய்யறவங்களுக்கும் தான், பிசினஸ் பண்றவங்களுக்கும் தான், ஜெபிக்கிறவங்களுக்கும் தான், குடும்ப ஸ்திரீகளுக்கும் தான், சாதாரண மனிதர்களுக்கும் தான். இந்த ஆவியானவர் வரும்போது விசேஷித்த ஞானம் வந்துடும், விசேஷித்த அறிவு வந்துடும். நீங்க கேட்டு பெற்றுக்கொண்டு பாருங்க. ஆனா ஒண்ணு, இந்த பரிசுத்தாவி கேட்கறதுக்கு முன்பாக, ஆண்டவரே உங்களுக்காக நாங்கள் ஏதாவது செய்யணும், ஆண்டவரே உங்களுக்காக ஏதோ ஒன்று செய்ய நான் விரும்புறேன், எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்க. நிச்சயமாய் அவர் தருவார். கர்த்தர் நிச்சயமாய் இதை பெற்றுக்கொண்டு உலகத்துல நீங்க ஒளி வீசுவீங்க. சவுல் என்கிற மனிதன் சாதாரணமான மனுஷனா இருந்தான். நீங்க 1 சாமுவேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்திலிருந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அவன் சாதாரண மனுஷனா இருந்தான். கழுதையை தேடி போனான். ஆனால் அவனுக்கு மேல அபிஷேகம் வந்தோன்னுமே வேற மனுஷனாய் மாறி அவன் தீர்க்க தரிசனம் உரைக்க ஆரம்பிச்சான். இன்னைக்கு உங்களால தீர்க்க தரிசனம் உரைக்க முடியலையா? அந்நிய பாஷை பேச முடியலையா? அற்புத அடையாளங்களை செய்ய முடியலையா? உன்னால ஒரு மணி நேரம் ஜெபிக்க முடியலையா? பரிசுத்த ஆவியானவர் உன் மேல் வரும்போது நீ மணிக்கணக்கா ஜெபிக்க ஆரம்பிப்பாய். கர்த்தர் உன்னை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைப்பார். பரிசுத்த ஆவினால் ஏவப்பட்டு பேசுறதாங்க தீர்க்க தரிசனம். எல்லாருமே சொல்றது தீர்க்க தரிசனம் அல்ல. பேதுரு எழுதின புஸ்தகத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்த மனிதர்கள் பரிசுத்த ஆவினால ஏவப்பட்டு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த ரெண்டு ஞானஸ்தானத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம வெறும் தண்ணியில மூழ்கி பாவ மன்னிப்புக்கென்று மட்டும் ஞானஸ்தானம் எடுத்தா பத்தாது. இன்னொரு ஞானஸ்தானம் பரிசுத்த ஆவினாலும் அக்கினியாலும் எடுக்கிற ஞானஸ்தானம். இந்த ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் நம்மளுக்கு சொல்லுகிறது. பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். அவர் எப்படிப்பட்ட தேவ மனிதர், எத்தனை புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார். அவர் கேட்கிறார், விசுவாசிகளே பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டீர்களா? அது எவ்வளவு முக்கியங்க. பரிசுத்தாவில ஞானஸ்தானம் எடுத்தீங்களா?
எடுக்கணுங்க, அதுதான் விருப்பம். எல்லாருக்கும் பரிசுத்தாவின் ஞானஸ்தானம் தேவை. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் இதுக்காக நீங்க கர்த்தரிடத்துல செபிங்க, ஏசப்பாவை நோக்கி செபிங்க, என்னை நிரப்புங்க அப்பான்னு கேளுங்க. நிச்சயமாய் அவர் உன்னை நிரப்புவார், நிச்சயமாய் உன்னை எடுத்து பயன்படுத்துவார். நீ சோர்ந்து போய் இருக்கக்கூடாது. கர்த்தர் உன்னை எழும்பி பிரகாசிக்க செய்ய போகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஆவியானவர் உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். பயப்படாதே, எதை குறிச்சும் பயப்படாதே. கர்த்தருடைய ஆவி உன் மேல் வரும்போது நீ பலனடைவாய். எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு கர்த்தர் பலத்தை தருவார். கர்த்தர் உங்களை நிரப்ப ஆசைப்படுகிறார். அதுதான் தேவனுடைய விருப்பமே. கர்த்தருடைய பிள்ளைகள் சும்மா உட்கார்ந்துக்கிறவருடைய விருப்பம் அல்ல. நீ இயேசுவுக்காக பிரகாசிக்கணும், அதை பார்த்து இயேசு சந்தோஷப்படணும். அதுதான் அவர் விரும்புகிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் இதற்காக வாஞ்சிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கர்த்தர் அதைத்தான் விரும்புகிறார். பவுல் அதைத்தான் பேசுகிறார். அதனால நீங்க அந்த பரிசுத்தாவின் அபிஷேக கூட்டத்தில எல்லாம் கலந்து கொள்ளுங்க. நீங்களும் செபிக்க ஆரம்பிங்க. ஒருவேளை நீங்க சபைக்கு போக முடியாம கூட இருக்கலாம், அல்லது நீங்க மறைமுகமா இயேசுவை ஆராதித்து கொண்டிருக்கலாம். எங்களுக்கு யாருங்க சொல்லுவா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. நீங்க வேத வசனத்தை வாசிக்க ஆரம்பிங்க, வேதத்தை தியானிக்க ஆரம்பிங்க, இயேசுவை கூப்பிட ஆரம்பிங்க. அவர் நிச்சயமாய் இறங்கி வருகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் எனக்கு சுவிசேஷ ஊழியத்தை கொடுக்கும் போது கர்த்தர் சொன்னார், நான் ஊழியத்துக்கு முன்பாக சாதாரண விசுவாசியாக இருந்தேன். அப்பொழுது என்னால் 10 நிமிடத்துக்கு மேலே ஜெபிக்க முடியாது. 10 நிமிஷம் தான், அதுக்கு மேலே ஜெபிக்க முடியாது. அப்போ ஊழியக்காரங்களாம் சொல்லுவாங்க, நாங்கள் 3 மணி நேரம் ஜெபிக்கிறோம், 4 மணி நேரம் ஜெபிக்கிறோம்னு சொல்லுவாங்க. எனக்குள்ள தாகம் உண்டாச்சு. ஆண்டவரே, நானும் ஜெபிக்க வேண்டும், நானும் ஜெபிக்க வேண்டும் அப்பா. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? மாமிசத்திலே ஜெபிச்சுட்டு இருக்க முடியாதுங்க. ஆவியில ஜெபிக்கும் போதுதான் நீ மணிக்கணக்கா ஜெபிக்க முடியும். கருத்தோடு ஜெபிக்கிறாயா, அது குறிப்பிட்ட நேரம் தான். ஆவியானவர் உன்னை ஆட்கொள்ளும் போது மணிக்கணக்காய் ஜெபிக்க முடியும். கர்த்தர் உன்னுடைய ஆவியோடு ஆவியா இணைய ஆரம்பிச்சிடுவார். அப்பொழுது கர்த்தர் சொன்னார், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீ பெற்றுக்கொள், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள். எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அதுக்காக ஏங்க வேண்டும். இயேசுவுக்காக ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்று ஏங்க வேண்டும். அவர் நிச்சயமாய் அதை உங்களுக்கு அருள அவர் வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நான் கர்த்தரிடத்தில் ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். ஒரு நாள் எழுந்து நான் காலையில் 5 மணிக்கு, டெய்லி 5 மணிக்கு எழுந்து ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். ஸ்தோத்திரம் மட்டுமே நான் பண்ணி கொண்டிருந்தேன். எனக்கு ஜெபிக்க தெரியாது. ஒரு நாள் திடீரென்று பரிசுத்த ஆவியின் வல்லமை மேல இறங்குச்சு. எல்லாத்துக்கும் அங்க ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். எனக்கே ஒரு ஆச்சரியம், எப்படி இந்த காரியம் நடந்தது? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளாக இறங்கி வந்து ஜெபிக்கிறார். அதனால இந்த ஆவியானவரை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவி இல்லாதவன் கர்த்தருடைய புத்திரன் அல்ல என்று சொல்லி. தேவ பிள்ளைகளை கர்த்தருடைய ஆவியை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய ஆவியில நிரம்பி இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் ஆசைப்படுகிறார். இயேசுவுடைய விருப்பம் அதுதான். அதை பெற்றுக்கொண்டீங்கன்னா ஒரு பலத்த வல்லமை, உங்க ஜெபம் மாறிடும், உங்க வாழ்க்கை மாறிடும், உங்க சரித்திரமே மாறிடும், உங்க கேரக்டரையே கர்த்தர் மாற்றிடுவார்.
அதனால அந்த ஆவியானவரை நீங்க கேளுங்க. எல்லாத்துக்கும் அவர் பட்சபாதம் இல்லாத தேவன், எல்லாத்துக்கும் மேல அவர் இறங்கி வருகிற தேவனாய் இருக்கிறார். அதனால நீங்க இதை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கும் கூட இதை குறித்து உங்களிடத்திலே சொல்லும்படியாக ஆவியான இடத்துல ஏவினார். அதனால இந்த காரியத்தை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொண்டேன். இன்னும் அநேக காரியங்களை நாம் பார்க்க முடியும். அதனால அற்புத அடையாளங்கள் பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை கொண்டு எப்படி செய்தாரோ அதே போல இன்றைக்கு உங்களை கொண்டு என்னை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் அற்புத அடையாளங்களை செய்து இயேசுடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் விரும்புகிறார். அதனால ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. அப்போஸ்தலர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல எல்லாரும் ஒண்ணு கூடி வர்றாங்க. அங்க அக்கினிமயமான நாவுகள் இறங்குது, பலத்த வல்லமை இறங்குது. அதுக்கப்புறம் அவங்க புறப்பட்டு அப்போஸ்தலர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம் வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த சீசர்கள் கூடி வந்த சீசர்கள் பிரிந்து போய் இயேசுடைய நாமத்தை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் இயேசுவை மகிமைப்படுத்தினார்கள். நீ பரிசுத்தாவில் நிரப்பப்படாமல் நாம் எந்த காரியத்தையும் இயேசுவுக்காக நாம் மகிமையாய் செய்ய முடியாதுங்க. சோர்ந்து போயிருவீங்க. அதனால இந்த ஆவியானுடைய அபிஷேகத்துக்காக காத்திருங்க. சில நேரத்துல கர்த்தருடைய பிள்ளைகளை நீ அபிஷேகம் பெற்றிருக்கலாம், அந்த அபிஷேகத்தை இழந்திருக்கலாம், அந்த பரிசுத்தாவின் வல்லமை இழந்திருக்கலாம். ஏன் அந்த அபிஷேகத்தை நீ இழந்திருக்கிறீங்க? எபேசியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்குது, கெட்ட வார்த்தை ஒன்று வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பரிசுத்தாவை துக்கப்படுத்துற காரியம் என்ன? கசப்பு, பொறாமை, எரிச்சல், இப்படிப்பட்ட காரியம். தெய்வ பிள்ளை, நீ அபிஷேகத்தை இழந்திருக்கிறாயா? ஏசப்பாட்ட போய் இந்த பாவத்தை அறிக்கை செய்து என்னை திரும்ப நிரப்பும் ஆண்டவரே, திரும்ப அந்த வல்லமையை தாரும் ஆண்டவரே கேட்கும் போது திரும்ப அந்த அபிஷேகத்தை கொடுக்க அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். திரும்ப உன்னை புதுப்பிக்க அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் புதிய வல்லமையினாலும் புதிய அக்கினினாலும் புதிய அபிஷேகத்தினாலும் அவர் நிரப்புகிறவராயிருக்கிறார். பழைய எண்ணெயிலேயே பலகாரம் சுட்டா நல்லா இருக்காதுங்க. ஒவ்வொரு நாளும் புது புது எண்ணெய் நம்மளுக்கு தேவை. ஒவ்வொரு நாளும் புதிய அபிஷேகம் தேவை, புதிய கிருபை தேவை, புதிய வெளிப்பாடு தேவை, புதிய அக்கினி தேவை, தரிசனம் வேணும், அடையாளங்கள் வேண்டும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் இதுக்காக வாஞ்சிக்கும்படி, இதை விருப்பப்படும்படியாக ஆவியான இடத்துல சொல்ல சொன்னார். ஆனால் அதை கேட்கிற அத்தனை பேருக்கு நிச்சயமாய் கர்த்தர் தருவார். இந்த வார்த்தையை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை அப்படிப்பட்ட காரியத்தில் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். இந்த நாட்களில் எல்லோரும் இயேசுவுக்காக ஏதாயிலும் செய்ய வேண்டும் என்கிற அந்த விருப்பத்தோட எழும்புங்க. கர்த்தர் உங்களை பிரகாசிக்க செய்வார். கர்த்தர் உங்களை கொண்டுதான் செய்ய விரும்புகிறார். தாழ்ந்து போய் உட்கார்ந்திருக்காதீங்க, முடங்கி போய் உட்கார்ந்திருக்காதீங்க. நீங்க தான் கர்த்தருக்கு தேவை. இந்த நாட்கள்ல நீ கர்த்தருக்கு தேவை. கர்த்தர் உன்னை பயன்படுத்துவார். இருக்கிற இடத்துல பயன்படுத்துவார். வேலை ஸ்தலத்துல, படிக்கிற இடத்துல, உலகத்துல, வீட்டுல உன் ஜெபம் உன் குடும்பத்தை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உங்க மூலியமா தன்னுடைய ராஜ்யத்தை தேவன் கட்ட விரும்புகிறார். உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா போதும். ஆண்டவரே, நான் உங்களுக்காக பயன்பட விரும்புகிறேன், என்னை எடுத்து பயன்படுத்தும், என்னை அபிஷேகம் பண்ணும், சொன்னீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆளுகை செய்து உங்களை கர்த்தர் உலகத்தை கலக்கிறவர்களாய் மாற்றுவார். கர்த்தர் அப்படித்தான் அடியானையும் எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அநேக ஜனங்களுக்காக செபிக்கும்படி, அநேகரை இயேசு பக்கமாய் கொண்டு வரும்படியாக கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். நிச்சயமாய் தேவன் இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து உங்களை கர்த்தர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவார் என்று நான் விசுவாசித்து நான் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதித்து நான் செபிக்க விரும்புகிறேன். நம்ம எல்லாரும் செபிப்போம். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்ட தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பிரயோஜனமாய் இருக்கட்டும் தகப்பனே. ஆண்டவர் அதை கேட்டு இவர்கள் 30 60 100மாய் கனி கொடுக்கட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். உமக்காய் எழும்பி பிரகாசிக்கட்டும் தகப்பனே. நட்சத்திரமாய் மாறட்டும். உலகத்தை கலக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் இறங்குவீராக தகப்பனே. ஓரமா ஷக்கா துரகந்த நதியா லீக்கரா ஷக தூமகந்த நதியா துணா. தேவ அக்கினி ஒவ்வொருவருக்கும் மேலுமாய் கடந்து வருவதாக. ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும், ஒரு ரிவைவல் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நீங்கள் பரிசுத்த ஆவி குறித்தும் ஆவிக்குரிய காரியத்தில் வளர வேண்டும், இன்னும் அநேக காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பரும் ஃபோன் நம்பரும் கொடுக்கப்படும். நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவும் நீங்கள் தெரியப்படுத்தலாம், அல்லது நீங்கள் கால் பண்ணியும் எங்களிடத்தில் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இன்னும் அநேக காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல நான் விருப்பப்படுகிறேன். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஜெப குறிப்பு அனுப்பலாம் வாட்ஸ்அப் மூலியமாகவோ அல்லது நீங்கள் எங்களுக்கு ஃபோன் மூலியமாகவோ நீங்கள் சொல்லலாம். உங்களுக்காக நாங்கள் செபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் அநேக காரியங்களை சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இதை கேட்டு அநேகர் கேட்டிருக்கிறீங்க. இன்னும் நாங்கள் பரிசுத்தாவி எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கிறேன், நான் எப்படி அதை நான் புதுப்பித்துக் கொள்வது, என்னோட ஜெபம் இல்லாமல் போயிடுச்சு, இப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கால் செய்யலாம், வாட்ஸ்அப் மூலியமாக தெரியப்படுத்தலாம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பெருகச் செய்வார். ஆமென்.